இங்கே முத்துவேல் வீட்டில் அப்பத்தா பார்த்தீங்கன்னா ஐயோ அப்பா என்ன வெயில் என்ன வெயில் அப்படிங்கிறாங்க. இப்போ மாறி இருந்துட்டு அத்தா நான் வேணா ஃபேன் போட்டு விடவா அப்படின்னு சொல்லவும், ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், கரண்ட் பில்லு தான் வேணா எச்சா வரும் அப்படின்னு சொல்லவும், இங்கே பாருங்க அத்தை ஒரு நாள் ஃபுல்லாக வந்துட்டு ஃபேன் ஓடுனாலும் வந்துட்டு ஐம்பது ரூபா தான் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டால் அப்பத்தா ஏய் ஐம்பது ரூபான்னு என்ன சும்மாவா, அதுவும் வந்துட்டு கஷ்டப்பட்டால் தான் இந்த காசு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கரெக்டாக அந்த நேரம் பார்த்தீங்கன்னா சுகன்யாவும் இங்கே வராங்க. உள்ளே வந்தவங்க என்னது ஃபேனை கூட வந்துட்டு போடாமல் இங்கே உட்காந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே போய் ஃபேனை போடுறாங்க. அதை பார்த்துட்டு மாறி அப்பத்தா பார்த்து சிரிக்கவும் இங்கே அப்பத்தா பேசாமல் ரெடி அப்படிங்கிற மாதிரி இடிக்கிறாங்க. அப்போ சுகன்யா இருந்துட்டு என்ன எல்லாரும் சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆ நாங்கள் சாப்பிட்டோம், நீ சாப்பிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நானா நான் வந்துட்டு மட்டன் பிரியாணி சாப்பிட்டேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கு அப்பத்தா இருந்துட்டு என்னது கோமதி வந்துட்டு வீட்டில் அவங்க ஞாயிற்றுக்கிழமை தானே மட்டன் எடுப்பாங்க, இன்னைக்கு என்ன திடீர்னு அப்படின்னு சொல்லவும், அதெல்லாம் என்ன விசேஷம்னு சொல்லி தெரியல, ஆனால் அத்தாச்சி வந்துட்டு மட்டன் தான் செஞ்சுருந்தாங்க, அதுவும் சீரக சம்பா அரிசியில் செஞ்சுருந்தாங்க, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. அதை கேட்டால் பார்த்தா அப்போ கோமதி தான் வந்துட்டு இன்னி அந்த வீட்டில் சமையல் செய்கிறாளா? உடனே சுகன்யா இருந்துட்டு இல்லை நானும் வந்துட்டு சமைக்கிறேன்னு தான் சொல்லுவேன், ஆனால் அத்தாச்சி தான் வந்துட்டு வேண்டான்னு சொல்லி சொல்லிடுவாங்க. சரி நீ கூடமாட ஏதாவது அவளுக்கு ஹெல்ப் பண்ணுறியா அப்படின்னு சொல்லவும், ஆ நானெல்லாம் வந்துட்டு நிறையாவே ஹெல்ப் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிட்டு ஆமாம் எங்கே மாமாங்க ரெண்டு பேரையும் காணோம் அப்படின்னு சொல்லவும், அவங்க இப்போ தான் வந்துட்டு சாப்பிட்டுட்டு மில்லுக்கு கிளம்புறாங்க அப்படின்னு சொல்லி மாறி சொல்கிறாங்க. ஆனால் சுகன்யா வந்ததுலேருந்து வடிவு பார்த்தீங்கன்னா எதுவுமே பேசாமல் அவங்க பாட்டுக்கு உட்காந்துட்டு இருக்காங்க. இங்கே சுகன்யா ஒன்றும் தெரியாத மாதிரி அம்மா குமார் எங்கே அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆ அவன் தான் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு ஓ அப்படியா அப்படிங்கிற மாதிரி நக்கலாக சிரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வடிவை பார்த்து என்ன என் மேலே உங்களுக்கு கோவமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உண்மையில நான் இதுக்கு கோவப்பட போகிறேன் அப்படின்னு சொல்லவும், இல்லை நீங்கள் வந்ததுலேருந்து எதுவுமே பேசாமே இருக்கீங்களே, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சரி வந்துட்டு உனக்கு மோர் கொண்டு வரவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சுகன்யா பார்த்தீங்கன்னா அவங்க வேலையை காட்ட ஆரம்பிக்கிறாங்க. அரண்மனை மாதிரி இப்படி ஒரு வீடு இருக்குது, இதை விட்டுட்டு எதுக்கு தான் வந்துட்டு உங்கள் தம்பி அந்த வீட்டில் என்னை கூட்டிகிட்டு போனாரோ தெரியல அப்படிங்கிறாங்க. அதை கேட்டால் அப்பத்தா வீட்டில் என்னமா இருக்குது, வீடு சின்னதாக இருந்தாலும் அந்த வீட்டில் இருக்கிறவங்க மனசு எல்லாரும் வந்துட்டு ரொம்ப நல்லா தானே அப்படிங்கிறாங்க. உடனே சோனியா இருந்துட்டு அப்போ நீங்கள் போய் அந்த வீட்டில் இருக்க வேண்டியது தானே, உங்களை கூட ஒரு டைம் அங்கே வர சொல்லி கூப்பிட்டாங்களாமே அப்படின்னு சொல்லவும், உடனே மாறி இருந்துட்டு அந்த கதையெல்லாம் உனக்கு எப்படி தெரிஞ்சுது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆ அதெல்லாம் வந்துட்டு அப்படியே பேச்சுவாக்கில் தெரிஞ்சுக்க வேண்டியது தான். இங்கே அதை கேட்டீங்க அப்போ தான் பார்த்தீங்கன்னா ஆச்சரியப்பட்டுட்டு ஐயோ உங்கள்கிட்ட வந்து கொஞ்சம் விவரமாக தான் இருக்கணும் போல இருக்குது, இம்புட்டு இதாக இருக்க, அடுத்தவங்க கதையை தெரிஞ்சுக்கிறதுக்கு உனக்கு என்னடி வந்துட்டு அவ்வளோ ஆர்வம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரி என் பையனை நீ நல்லபடியாக பார்த்துக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆ அதெல்லாம் நான் வந்துட்டு ஒரு குறையும் வைக்காம நல்லா தான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. சரி அவன் உன்னை நல்லா பார்த்துக்கிறானா அப்படின்னு சொல்லவும் உடனே இங்கே சுகன்யா பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பெருமிச்சு வந்துட்டு ஆ அதை ஏன் கேட்குறீங்க, காலையில் கடைக்கு போனால் வந்துட்டு நைட்டு தான் வீட்டுக்கு வராங்க, பேசுறதுக்கு கூட வந்துட்டு நேரம் கிடையாது, அது மட்டும் இல்லாமல் வெளியிலையும் கூட வந்துட்டு எங்கேயுமே கூட்டிகிட்டு போகிறதே கிடையாது. அதை கேட்ட மாதிரி பார்த்தீங்கன்னா அப்பத்தாவும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. அப்போ சோனியா இருந்துட்டு அதான் நாங்கள் சினிமாக்கு போன கதை கூட உங்களுக்கு தெரியுமே, உங்கள் பையன் கையில் வந்துட்டு அஞ்சு பைசா கிடையாது, ஒரு புலம் பூ வாங்கி தரணும்னா கூட வந்துட்டு பாண்டியன் கையத்தான் அவர் எதிர்பார்த்துட்டு நிற்கிறாரு. அதை கேட்டால் அப்பத்தாக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. இங்கே வடிவு பார்த்தீங்கன்னா அப்படி சுகன்யாவே பார்த்துட்டு இருக்காங்க. ஆனாலும் சுகன்யா அதோட நிறுத்தாமல் இப்படிலாம் இருக்குன்னு சொல்லி நினச்சிருந்தா நான் வந்துட்டு கொஞ்சம் யோசிச்சிருந்திருப்பேன், ஆனால் ரெண்டு மாமாங்களும் சேர்ந்துட்டு தான் வந்துட்டு வசதியான வீடு அது இதுன்னு சொல்லி என்னை வந்துட்டு ஏமாத்திட்டாங்க. மறுபடியும் பார்த்தீங்கன்னா அதே வார்த்தையே சொல்கிறாங்க, அவர் வசதியாக இருப்பாருன்னு சொல்லி தான் அவனை ஏமாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லவும் அதை கேட்டு இங்கே மூணு பேத்துக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அதிர்ச்சியாகுது. இங்கே வடிவு பார்த்தீங்கன்னா கோவப்பட்டுட்டு இங்கே பாரு சும்மா வந்துட்டு ஏதோ பேசணும்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காத, யாரும் வந்துட்டு உன்னை இங்கனும் ஏமாத்த கிடையாது. பழனி வந்துட்டு இப்போவும் வசதியானவர் தான். அவர் இப்போவும் வந்துட்டு அந்த மளிகை கடையில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறங்காட்டிக்கு அவரும் சொத்து பத்து இல்லாதவர்னு சொல்லி நினச்சிக்காத. இந்த வீட்டு சொத்துல அவருக்கும் வந்துட்டு பங்கு இருக்குது. அதை விட்டுட்டு நீ வாட்டுக்கு தேவையில்லாமல் தம்பியை மட்டம் தட்டியெல்லாம் பேசுறவோட வச்சுக்காத அப்படிங்கிறாங்க. அப்போ தான் அவர் வந்துட்டு ஆ நல்லா சொல்ல வடிவு அப்படிங்கிறாங்க. அப்போ மாறி இருந்துட்டு அக்கா நீங்கள் எதுக்கு வந்துட்டு இம்பிட்டு கோவப்படுறீங்க அப்படின்னு சொல்லவும், கோவமெல்லாம் ஒன்றும் இல்லை மாதிரி, வீட்டு நிலவரம் என்னன்னு சொல்லிட்டு சோனியாவுக்கும் தெரியணும் இல்லையா, அதுக்காக தான் வந்து இப்படி சொன்னேன். பணம் காசை பற்றியெல்லாம் வந்துட்டு நீ ஒன்றும் கவலைப்படாத சுகன்யா, அதெல்லாம் வந்து சேர வேண்டிய நேரத்தில் கரெக்டான டயத்துக்கு வந்து தம்பி கையில் எல்லாமே வந்து சேரும் அப்படிங்கிறாங்க. உடனே சுகன்யா இருந்துட்டு நான் அத்தை கேட்ட கேள்விக்கு வந்துட்டு பதில் சொன்னேன், நீங்கள் என்னமோ நான் இந்த வீட்டுக்கு சொத்தை பிரிக்க வந்த மாதிரி எல்லாம் பேசுறீங்க. அப்போ அப்பத்தா இருந்துட்டு நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா, என்னைக்கு இருந்தாலும் சொத்து பிரிக்க வேண்டியது தானே, தேவைப்பட்டா அதையும் செஞ்சிடலாமே அப்படிங்கிறாங்க. உடனே சுகன்யா பார்த்தீங்கன்னா அப்படியே ஒன்றும் தெரியாத மாதிரி நடிச்சுட்டு ஐயோ நான் வந்துட்டு சும்மா ஏதோ பேச்சுக்கு சொன்னேன், நீங்கள் ஆளை விடுங்க அப்படிங்கிறாங்க. சரி நான் போய் என் ரூமில் கொஞ்ச நேரம் படுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் நான் என் ரூமில் இருக்கலாம் தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ மாறி இருந்துட்டு அது வந்து உன்னோட ரூமு, நீ வந்துட்டு அங்கே இருக்கலாம் பறக்கலாம் என்ன வேணாலும் பண்ணலாம் நீ போ அப்படிங்கிறாங்க. இங்கே சுகன்யா இருந்துட்டு அப்பா சரி அப்படின்னு சொல்லிட்டு பல்ல கட்டிட்டு அங்கேருந்து எந்திரிச்சு போகிறாங்க. அப்போ மாறி இருந்துட்டு ஐயாக்கா நீங்கள் வந்துட்டு யார்கிட்டயுமே எப்பவுமே இப்படி கோவப்பட மாட்டீங்க, நீங்கள் வந்துட்டு அவகிட்ட இப்படி பேசுனீங்க அப்படின்னு சொல்லவும், இல்லை அவள் பேசின விஷயம் சரிதான், ஆனால் வந்துட்டு அவள் பேசின முறை வந்துட்டு எனக்கு சுத்தமாக பிடிக்கல மாதிரி. அதுக்கப்புறம் வடிவி பார்த்தீங்கன்னா சரி நான் அடுப்பில் பாத்திரம் வச்சிருக்கேன் நான் போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போகிறாங்க. இங்கே அப்போ தான் பார்த்தீங்கன்னா ஏ மாறி நீ சொன்னது சரிதாண்டி, அவ வந்துட்டு ஆள் ஒரு மாதிரி மார்க்கமாக தாண்டி இருக்கா அப்பா அப்படிங்கிறாங்க. அதை கேட்டு இங்கே மாறி பார்த்தீங்கன்னா சிரிச்சிட்டு இருக்காங்க. இங்கே பாண்டியனோட கடைக்கு பார்த்தீங்கன்னா அவரோட ஊரில் இருக்க அவரோட மாமா இங்கே வராரு. அதை பார்த்துட்டு பாண்டியன் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு வாங்க மாமா வாங்க வந்து உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு டேய் சந்தில ஜூஸ் எடுத்து கொடு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இல்லை அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு சொல்லவும், இல்லை இல்லை இது விட்டு வெயில் அடிக்குது இதுலேருந்து வந்திருக்கீங்க, டேய் என்னடா பார்த்துட்டு எடுத்து கொடு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி மாமா என்ன நீங்கள் மட்டும் வந்திருக்கீங்க, அக்காவையும் கூட்டிகிட்டு வந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்லவும், இல்லை அவளுக்கு வந்து வீட்டில் வேலை இருக்குது, நான் இங்கே ஒரு வேலை விஷயமா வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆமாம் காலையில் கூட நான் உங்ககிட்ட ஃபோனில் பேசினேன், அப்போ கூட வந்து நீங்கள் கடைக்கு வரதா சொல்லவே இல்லையே அப்படிங்கவும், இல்லை நான் வந்துட்டு கடைக்கு வரணும்னு ஐடியாவில் வரல, பக்கத்தில் ஒரு ஜோலியாக வந்தேன், அப்படியே சரி உங்களையும் பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். ஓ அப்படியா அப்படின்னு சொல்லவும், ஆமாப்பா என் பையனுக்கு வந்துட்டு ஏதோ ஒரு ஜாதகம் வந்திருக்கு, அதை வந்துட்டு பொருத்தம் பார்த்துட்டு போகலான்னு சொல்லி வந்தேன் அப்படிங்கவும், அப்போ செந்தில் இருந்துட்டு ஓ உங்கள் பையனுக்கு வந்துட்டு கல்யாணத்துக்கு பார்த்துட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைப்பா தீவிரமாக ஒன்றும் அப்படின்னு பார்க்கல, எனக்கு தெரிஞ்சவர் ஒருத்தர் இருக்காரு, அவரோட பொண்ணை வந்துட்டு என் பையனுக்கு கொடுக்கலான்னு சொல்லி அவர் ஆசைப்படுறாரு. ஆனால் எனக்கும் சரி உமையாளுக்கும் வந்துட்டு அதில் வந்து கொஞ்சம் விருப்பம் இல்லை, இருந்தாலும் அவர் கேட்டார், சரி இருந்தாலும் பொருத்தம் பார்த்துட்டு போகலான்னு சொல்லி தான் வந்தேன். அதை கேட்ட பாண்டியன் சந்தோஷப்பட்டுட்டு அப்படியே மாமா ஜோசியர் என்ன சொன்னார் அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லை சரியாக வந்துட்டு அவர் ரெண்டு பேத்துக்குள்ள பொருத்தம் அமையலையாமா, அது மட்டும் இல்லாமல் பையனுக்கு வந்துட்டு சொந்தத்தில் தான் பொண்ணு அமையுன்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு பாண்டியன் இருந்துட்டு ஆ ஜோசியர் சொன்னால் கரெக்டாக தான் மாமா இருக்கும் அப்படின்னு சொல்லவும், ஆமாப்பா அதனால தான் வந்துட்டு உங்கள் அக்காவுக்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்தை நான் சொன்னேன், அதை கேட்டுட்டு அவள் ஒரு யோசனை சொன்னா. அப்போ பாண்டியன் வந்துட்டு அப்படியே அக்கா என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், அதுக்கு அவர் பார்த்தீங்கன்னா அப்படியே தயங்கிட்டு நிற்கிறாரு. அதை பார்த்துட்டு பாண்டியன் என்ன மாமா எதுக்கு தயங்குறீங்க, எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லவும், அது ஒன்றும் இல்லை மாப்பிள்ள, என் பையன் சதீஷ்க்கு வந்துட்டு நம்ம அரசியை பார்த்தா என்ன அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் அக்கா கேட்டா. அவர் அப்படி சொல்லவும் அதை கேட்டு செந்தில் பார்த்தீங்கன்னா சந்தோஷப்படுறாரு. இங்கே பாண்டியன் பார்த்தீங்கன்னா அப்படியே ஏதோ ஒரு யோசனையோட உட்காந்துட்டு இருக்காரு. இங்கே இப்படி ஒரு பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்குது. ஆனால் அங்கே அரசு என்னடான்னா குமரவேல் கூட சினிமாக்கு போயிட்டு இருக்காங்க.
பத்தாதுக்கு சரவணன் கிட்டையும் மாட்டிட்டாங்க. இதுக்கப்புறம் இனி என்னெல்லாம் சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நம்ம அடுத்தடுத்த எபிசோடில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களை. நன்றி.